இது ஒவ்வொரு வாக்கும் முக்கியமானது, ஒவ்வொரு வாக்கும் முக்கியமானது. என் தம்பி துபாயில் இருக்கிறான், என் மச்சான் சவுதி அரேபியாவில் இருக்கிறான், அதனால் அவனெல்லாம் இப்போ கூப்பிட்டு வர முடியாது, அது பரவாயில்ல, இங்கே இருக்கிற நாங்கள் ஓட்டு போட்டால் போதும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. முப்பத்தி நாலு நாளில் அங்கே அரேபிய நாட்டில் யாரும் எந்த முஸ்லீமும் இருக்கக்கூடாது, வந்து இறங்கணும் தமிழ்நாட்டுக்குள்ள. இது என்னுடைய வேண்டுகோள். வீடு வீடா டோர் டோரா போய் மக்களை சந்திப்போம். இந்த முப்பத்தி நாலு நாள்ல அவன் எதையாவது பேசி கிடந்தா போறான், அதை ஒரி பண்ணிக்க கூடாது. Don't bother about. முப்பத்தி நாலு நாள்ல நாம் செய்ய வேண்டிய வேலை அதுதான், ரொம்ப முக்கியமானது. சமூக ஊடகங்கள் ப்ரொவகேஷன் பண்ணுவான், தூண்டுவான், ஆ ஓன்னு புதுசு புதுசாக எதையாவது கொண்டு வந்து. நேற்று வந்து பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai சொல்றார், ஆதவ் அர்ஜுனா வந்து thirumavalavan பாக்கெட்ல இருக்கிறார் அப்படின்னு. அவருக்கு இவருக்கு என்ன? அவரு ஒரு எங்க கட்சியில ஒரு உறுப்பினர், கட்சியில துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுத்துருவோம். அவருக்கு எத்தனை கோடி இருந்தால் எனக்கு என்ன, எங்க கட்சிக்கு என்ன, அது பிரச்சனை கிடையாது. நம்ம யூசுப் கூட கோடீஸ்வரர் தான், கட்சியில இருந்தார். அவருக்கு அவர் பணம் அவருக்கு, இங்க வந்தா அவர் கட்சி பொருளாளர், அவ்வளவுதான். அவர் பணத்துக்கும் அவர் தொழிலுக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் கிடையாது. அவர் என்ன தொழில் செய்யறாருன்னு எங்களுக்கு தெரியாது, என்ன லாபம் அவருக்கு வந்தது எங்களுக்கு தெரியாது, என்ன நட்டம் வந்தது எங்களுக்கு தெரியாது. எதை பற்றி நாங்கள் அவர் பொருளாளராக வருவார், நிகழ்ச்சியில் கலந்துக்குவார், அவ்வளவுதான். அது மாதிரி எத்தனையோ கோடீஸ்வரர்கள் வந்தார்கள் போனார்கள், கட்சிக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. அவர் கொள்கை அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில எனக்கு சேர பிடித்திருக்கிறது என்று எங்களோடு ஐந்து ஆண்டுகள் பயணம் செய்த பிறகு மனம் திறந்து பேசி சேர்ந்தார், அவ்வளவுதான். அவருக்கு மாமனாரா இருக்கிறார், மாமனாருக்கு அவருக்கு என்ன தொடர்பு, அதுல இருந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு என்ன தொடர்புன்னு லிங்க் பண்ண பார்க்கிறான். அதாவது அவர் ஒரு ஒரு மாநில தலைவர் அதுக்கு விளக்கம் சொல்ல சொல்றார். இதெல்லாம் நான் கடந்து போகணும், பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா ஊடகங்கள் பரவக்கூடிய செய்திகளை தோழர்கள் இந்த முப்பத்தி நாலு நாளைக்கு நீங்க கண்ணை மூடிக்கிட்டு களப்பணிகளை ஆற்றுங்க, மக்களை போய் சந்தி, மக்களை போய் சந்தி, பிஜேபியின் அவலங்களை எடுத்து சொல்லுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இஸ்லாமியர்களுக்கு இந்த ஊடகத்தின் வாயிலாக இப்போது நான் விடுக்கிற வேண்டுகோள், கிறிஸ்தவர்களுக்கும் நான் விடுக்கிற வேண்டுகோள், கடந்த காலங்களில் நடந்த தேர்தல்களுக்கும் இந்த தேர்தலுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. இந்த தேர்தல் நாட்டை காப்பதற்கான பெரிய யுத்தம், இது மக்கள் நடத்துகிற யுத்தம். இது ஒவ்வொரு வாக்கும் முக்கியமானது, ஒவ்வொரு வாக்கும் முக்கியமானது.
என் தம்பி துபாயில் இருக்கிறான், என் மச்சான் சவுதி அரேபியாவில் இருக்கிறான், அதனால் அவனெல்லாம் இப்போ கூப்பிட்டு வர முடியாது, அது பரவாயில்ல, இங்கே இருக்கிற நாங்கள் ஓட்டு போட்டால் போதும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. முப்பத்தி நாலு நாளில் அங்கே அரேபிய நாட்டில் யாரும் எந்த முஸ்லீமும் இருக்கக்கூடாது, வந்து இறங்கணும் தமிழ்நாட்டுக்குள்ள. இது என்னுடைய வேண்டுகோள். ஒரு ஓட்டு கூட வீணாகக்கூடாது, என்னுடைய வேண்டுகோள் இது. அந்த மாதிரி இல்லங்களில் இருக்கிற தாய்மார்களும் இந்த தேர்தலுக்கு கட்டாயம் எல்லாரையும் விட முன்னால் வந்து முதலிலே வந்து நின்று வாக்களிக்க வேண்டும். ஒரு ஓட்டு கூட சிந்தக்கூடாது, சிதறக்கூடாது. இதனுடைய வேண்டுகோள். அறுபத்தி ஏழு சதவீதம் அறுபது சதவீதம் தான் மொத்தமே நமக்கு வந்து வாக்குப்பதிவாகிறது. எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் வரையிலும் வாக்குப்பதிவு நிகழணும். ஒவ்வொரு பூத்துலையும் தொண்ணூறு சதவீதம் வாக்குப்பதிவு நடக்கும். நூறு சதவீதம் நடந்தால் மகிழ்ச்சி. குறைந்தது தொண்ணூறு சதவீதமாவது வாக்குப்பதிவு இருக்கணும். நானூறு ஓட்டு இருக்குன்னா முன்னூத்தி ஐம்பது ஓட்டாவது முன்னூத்தி அறுபது ஓட்டாவது போல் பண்ணணும். அது ஒவ்வொருவருக்குமான கடமை. நம்ம இருக்கிற ஆக்டிவா இருக்கிறவங்க போய் ஓட்டு போட்டா முடிஞ்சுது போதும்னு நினைக்கவே கூடாது. வெறும் எண்பத்தி ஏழு ஓட்டுல என்ன காலி பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல. ஆக்சுவலா நாங்க வெற்றி பெற்றுட்டோம், ரெண்டாயிரம் ஓட்டு முன்னாடி போயிட்டோம். ஒரு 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 சேனல்ல thirumavalavan வெற்றினே அறிவிச்சுட்டாங்க. ஆனா அன்னைக்கு ஆளுங்கட்சி செல்வாக்குல thirumavalavan தோல்வின்னு அறிவிச்சு அதிமுக வெற்றின்னு மாற்றி விட்டார்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல. எல்லாம் நன்மைக்கே, அவ்வளவுதான். ஒருவேளை நான் ஜெயிச்சிருந்தா போய் சட்டமன்ற அரசியலுக்குள்ள ஸ்டேட் பாலிடிக்ஸ்குள்ள போய் நான் சிக்கியிருப்பேன். நான் தொடர்ந்து நேஷனல் பாலிடிக்ஸ்ல இருக்கணும், நாடாளுமன்ற தேர்தல் அரசியல் களத்தில் நான் நிற்க வேண்டும் என்கிற ஒரு தேவை காலம் உணர்த்தியதாக நான் கருதுகிறேன்.